வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பூலோக கைலாயம் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த சதுரகிரி மலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம சதுரகிரி மலையோட அடிவாரத்தில் இருக்கோம். இன்னைக்கு மகா சிவராத்திரி. ஸோ மகா சிவராத்திரிக்கு சதுரகிரி மலை ஏறுறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு இந்த காணொலி முழுக்க சதுரகிரி மலைக்கு தான் நம்ம பயணப்பட போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. சதுரகிரி மலை பூலோக கைலாயம், சித்தர்களின் பூமி. இன்னைக்குமே சித்தர்கள் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கதா நம்பப்படக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலம். தமிழ்நாட்டில் இருக்க வெள்ளியங்கிரி மலை, பருவதமலை போல இது ஒரு முக்கியமான மலையேற்ற ஸ்தலமா இருக்கு. இங்க வரணுங்கிறது பல பேரோட ஆசையா இருக்கும், கனவா இருக்கும். இங்க எப்படி வர்றது, இங்க என்னெல்லாம் இருக்கும், எப்பெல்லாம் வரலான்றதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன். கொஞ்ச நேரம் உங்களோட வேலைகள்லாம் ஒதுக்கி வச்சுட்டு என்னோட டிராவல் பண்ணுங்க. கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து வந்தோம்னா ஃபர்ஸ்ட் வர இடம் மாங்கனி ஓடை. அதாவது நடுவில் ஒரு ஓடை ஓடிட்டு இருக்கும், அதுக்கு நடுவில் கயிறு கட்டியிருப்பாங்க. ஸோ மாங்கனி ஓடை இதுக்கு பேர். இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிராஸ் பண்ணுற பாயிண்ட்டு. இதை கிராஸ் பண்ணி போகிறதுக்கு தண்ணி கம்மியாக போகிற நேரங்கள் அப்படியே போய்க்கலாம். பட்டு தண்ணி அதிகமாக போகிற நேரங்களில் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த பெரிய ரோப் கட்டியிருக்காங்க. அதாவது பெரிய மழை பெய்யும் போது இங்கே ஃப்ளட்டு போகும். ஸோ அதை கிராஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த கயிறு. மலை ஏற ஆரம்பித்த கொஞ்ச நேரத்துல இங்கே ரீச் ஆயிடுவீங்க. பெரும்பாலும் தண்ணி அதிகமாக போகும்போது மட்டும்தான் இந்த கயிறு யூஸ் ஆகும். மற்ற நேரங்களும் அப்படியே நடந்து போயிடலாம். இப்போ வெள்ளம் போயிட்டு இருக்கு, இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்காக தான் இந்த கயிறை யூஸ் பண்ணுவாங்க. நான் நிறைய டைம் நியூஸில் பார்த்துருக்கேன், வெள்ளம் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு இந்த கயிறு வழியாக தான் ஆட்களை ரெஸ்கியூ டீம் மீட்பாங்க. நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறையவே இருக்கு. இந்த படிக்கட்டுலாம் கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் பாறையில ஏறி தான் நம்ம கோயிலுக்கு போக வேண்டியதாக இருக்கும். பைதுவே இங்கே எப்போல்லாம் வரலாம்னா, முன்னாடிலாம் மாசத்துல 8 நாள் மட்டும் தான் அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளையோட உத்தரவுக்கு அப்புறமா டெய்லியுமே அலோவ் பண்றாங்க. ஸோ டெய்லி காலையில 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் மலை ஏற அலோவ் பண்றாங்க. ஸோ இந்த டைம்ல வந்தீங்கன்னா நீங்களும் மலை ஏறலாம். ஹைட்டாக மூச்சு வாங்குது. வந்து ரொம்ப நாள் ஆச்சா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 1 இயருக்கு அப்புறம் இங்கே வரேன். அதனால் எனக்கு மூச்சு வாங்குது லைட்டாக. சொல்ல மறந்துட்டேன், இங்கே மழைக்காலங்களில் வெள்ளம் போகும். அதனால பாதுகாப்பு காரணங்களுக்காக அப்போ மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் போனது வெயில் காலம்னால பிரச்சனையே இல்லை. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள், வயதானவங்களாம் அதிகமாக மலை ஏறுவாங்க. இப்போ வெள்ளியங்கிரி பொறுத்த வரைக்கும் பெண்கள் மலை ஏறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் இங்கே பெண்களும் அனுமதிக்கப்படுறாங்க. அதனாலே நிறைய பெண்கள், வயதானவங்களும் அதிகமாக இங்கே போயிட்டு இருப்பாங்க. நீங்களே பார்க்கலாம். மாங்கனி ஓடையை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தால் வந்து சேர்ற இடம் தான் வழுக்குப்பாறை. பின்னாடி இருக்கு பாருங்க, இதான் வழுக்குப்பாறை. அதாவது ஒரு பெரிய பாறை, அதுக்கு மேலே நடந்து வர்ற மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம நடந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பாறையை படிக்கட்டு மாதிரி வெட்டி வச்சிருப்பாங்க. அது வழியாக நடந்து வரணும். அப்படியே அது கீழே பார்த்தோம்னா ஒரு பெரிய ஓடை ஓடிட்டு இருக்கும். இது கொஞ்சம் டஃப்பானது. அதுவும் இந்த மாதிரி நேரங்களில் டஃப் கிடையாது, மழை நேரங்களில் டஃப்பானது. ஏன்னா மழை பெய்யும் போது இங்கே வந்து பாறையில் வெட்னஸ் அதிகமாக இருக்கும். ஸோ வந்து அதிகமாக வழுக்கும். ஸோ கொஞ்சம் மேலே ஏறும்போது வலிக்கணும்னா கீழே அங்கே போய் விழுக மாட்டோம், நேராக இங்கே வந்து ஓடையில தான் விழுவோம். சில நேரங்களில் ஆட்கள் விழுந்து காயம்படவும் செஞ்சுருக்காங்க. ஸோ ரொம்ப கவனமாக வர வேண்டிய ஒரு பகுதி. ஏறுறதை விட இறங்குறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் இதில். அதுவும் சப்போஸ் நம்ம மேலே போயிட்டு கீழே வரும்போது மழை பெஞ்சிருச்சுன்னா இறங்குறது இன்னுமே கஷ்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அந்த இடத்துல அங்கே இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து அந்த ரிஸ்க் தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. கீழே விழுந்தாங்கன்னா டேரெக்டாக தண்ணியில் தான் விழுவாங்க. வழுக்கு பாறையை தாண்டினதுமே கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்ல பாறைகள்லாம் தென்பட ஆரம்பிக்கும், படிக்கட்டுகள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதை தாண்டி அப்படியே போனோம்னா நம்ம போகிற இடம் சங்கிலிப்பாறை. இந்த இடத்துக்கே சங்கிலிப்பாறைன்னு சொல்கிறாங்கன்னா இங்கேருந்து ஒரு பெரிய மலை ஆரம்பிக்கும். இங்கேருந்து நம்ம மலை ஏறுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில ஒரு பெரிய ஓடை ஓடிட்டு இருக்கும். இந்த ஓடையில அதிகம் வெள்ளம் போயிட்டு இருக்கும் போது அதை கடந்து போகிறதுக்காக ஒரு சங்கிலி கட்டியிருப்பாங்க பாறைகளுக்கு இடையில. அந்த சங்கிலியை பிடிச்சி தான் நம்ம இறங்கணும். இந்த மாதிரி இப்போ கயிறு இருக்கு. ஸோ சங்கிலி இருந்ததுனால அதுக்கு பேர் சங்கிலிப்பாறை. ரிட்டர்ன் போகும்போது இப்படி கயிறை பிடிச்சி மேலே ஏறி தான் போகணும். ஸோ இந்த சதுரகிரி மலைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஃபுல் ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித ஆச்சரியமும் இல்லை. சங்கிலிப்பாறையை தாண்டினதுக்கப்புறம் தான் உண்மையான ட்ரெக்கிங் அனுபவமே கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடந்து வர்றதுக்கு ஈஸியாக ஸ்லாப்ஸு அதே மாதிரி படிக்கட்டில் கட்டி வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் படிக்கட்டே அவ்வளோவா இருக்காது. இங்கே பாருங்கள், இது வந்து வழுக்குப்பாறை மாதிரி தான் வழுக்கக்கூடியது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறணும். இதுக்கடுத்து ஃபுல்லாகவே பாறையாக தான் இருக்கும். நம்ம இன்னும் ஒரு 25% கூட ஏறலை, ஒரு 20% தான் ஏறிப்போம். இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. வாங்க போகலாம். நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்க, பாறையவே படியாக மாற்றி வச்சிருக்காங்க. இடையில கோண தலைவாசல்ங்கிற இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் படிக்கட்டு இருக்கும். மற்ற இடங்கள்லாம் இப்படி தான் இருக்கும். இன்னும் சில இடங்களை போக போக வெறும் பாறை மட்டும்தான் இருக்கும். ஸோ அதில் தான் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவே கஷ்டம், கவனமாக ஏறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் தான் ஏறவும் செய்யணும், இறங்கவும் செய்யணும். ஒரே நேரத்தில் எதிர்த்தாப்புலேயும் ஆள் வருவாங்க, இந்த பக்கமும் ஆள் போவாங்க. ஸோ ரெண்டு பேருமே கவனமாக போக வேண்டியதாக இருக்கும். கூட்டமாக இருக்க நேரங்களில் இது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நான் போனது மகா சிவராத்திரி வரையா கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா சதுரகிரியில் நவராத்திரி, மகா சிவராத்திரி, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த 4 நாள் தான் விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் அதிகமான ஆட்கள் இங்கே வருவாங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் போனீங்கன்னா கூட்டமாக தான் இருக்கும். இங்கே வரும்போது கண்டிப்பாக கொண்டு வர வேண்டிய விஷயம் தண்ணி. தண்ணி இல்லைன்னா ரொம்ப சிக்கலாயிடும். ஸோ மறக்காமல் தண்ணி கொண்டு வாங்க. ஏன்னா டீஹைட்ரேஷன் அதிகமாக இருக்கும். தண்ணி பாட்டில் இருந்தால் கூட போகிற வழியில் வாட்டர் பாயிண்ட்ல ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி கொண்டு வாங்க. கையில் ஸ்நாக்ஸும் வச்சுக்கோங்க. ஸ்நாக்ஸ் கடைகள் அங்கங்கே இருக்கும், கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கிக்கலாம். காசு கொண்டு வாங்க, ஜிபே இருக்காதாங்க. இந்த மலை ஏறுறது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏற்கனவே இதய கோளாறு பிரச்சனை இருக்கவங்க, மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கவங்க இந்த மலைக்கு வராதீங்க. நான் சஜஸ்டே பண்ண மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே வந்து மாரடைப்பு ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டுலாம் இறந்து போயிருக்காங்க. ஸோ விளையாட்டை எடுத்துக்காதீங்க, ரொம்ப சீரியஸான விஷயம். அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து வந்தால் இந்த கோரக்கர் குகையை அடையலாம். இந்த சின்ன பாறை இடுக்குல இருக்க குகைக்குள்ள இருந்து தான் தமிழ் 18 சித்தர்களில் ஒருத்தரான கோரக்கர் சிவனை நினைச்சு தவம் செஞ்சாருன்னு சொல்லுவாங்க. அதனால இங்கே வர்றவங்க எல்லாரும் இங்கே போய் சாமி கும்பிட்டு போவாங்க. நாமளும் உள்ளே போய் சாமி கும்பிடலாம் போனோம். ரொம்ப சின்ன குகை. அப்படியே உள்ளே போகும்போது உள்ள ஒரு லிங்கமும் பக்கத்தில் ஒரு அந்த சித்தருடைய சிலையும் இருந்துச்சு. தொட்டு கும்பிட்டுட்டு விபூதி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்ததா அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்லுவாங்க. அது போல அரியும் சிவனும் பெருமாளும் சிவனும் இரட்டை பிறவிகளா சுயம்புவா தோன்றின இந்த இரட்டை லிங்கத்தை அடையலாம். இது வந்துட்டாலே பாதி தூரம் நம்ம ரீச் ஆயிட்டுன்னு அர்த்தம். முடியல, ரொம்ப வெயில் அடிக்குது.
அதிகமாக வெயில் அடிக்கிறதுனால கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம். சராசரியாக இந்த மலை ஏறுறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். நான் 10 மணிக்கு ஏற ஆரம்பித்தேன். இந்நேரம் இப்போ மணி வந்து 1 மணி. இந்நேரம் மலைக்கு மேலே போயிருக்கணும். ஆனால் வந்து போகிற வழியில அங்கங்கே பார்த்துட்டே போகிறதுனால லேட் ஆகுது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மகா சிவராத்திரினால அதிகமாகவே கூட்டமாக இருக்குது. என்ன பார்க்குற? போன பிடிங்க, என்ன செய்ய போகிற? பார்க்குது. ரெஸ்ட் எடுத்து முடிஞ்சாச்சு. இப்போது ரெட்டைலிங்கம் தாண்டி நம்ம போயிட்டுருக்கோம். ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேலே தாண்டிட்டோம். இனி வந்து ஒரு கோயில் வரும், ஒரு அம்மன் கோயில். அது என்னன்னு தெரியல, வனதுர்க்கைன்னு நினைக்கிறேன். அதை தாண்டிட்டா பிலாவடி கருப்புசாமி, அப்புறம் சந்தன மகாலிங்கம், சுந்தர மகாலிங்கம் தான். ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம். வர்ற வழியில பார்த்தீங்கன்னா வருஷ நாட்டு பாதைன்னு ஒரு போர்டை பார்ப்பீங்க. அதாவது இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்க பாதை மட்டும் கிடையாது, இந்த மலை கோயிலுக்கு போகிறதுக்கு மொத்தம் 3 பாதை இருக்குது.
ஆமாங்க, இந்த மலைக்கு வர்றதுக்கு மதுரை மாவட்டத்தோட வாழத்தோப்புன்ற இடத்துல இருந்தும், தேனி மாவட்டத்தோட வருஷநாட்டுல இருந்தும் பாதை இருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்க பாதை விருதுநகர் மாவட்டத்தோட தாணிப்பாறை பாதை. இந்த தாணிப்பாறை பாதை மட்டும்தான் பாதுகாப்பானதுன்றதுனால இது வழியாக தான் அனுமதிக்கிறாங்க. மற்ற ரெண்டுமே பாதுகாப்பட்டதுனால ஏறுறதுக்கு அனுமதி இல்லை. வருஷத்துல ஒரு நாள் ஆடி அமாவாசைக்கு மட்டும் இந்த ரெண்டு பாதையில இருந்தும் ஆட்கள் மலையேறி வந்து சாமி தரிசனம் செய்வாங்க. மொத்தமா இந்த சதுரகிரி மலை மதுரை, விருதுநகர், தேனி இந்த 3 மாவட்டத்தோட எல்லையில இருக்க வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. கொஞ்ச தூரம் போனால் பிலாவடி கருப்புசாமி கோயில் வரும். இந்த கோயில் வந்துட்டாலே ஆல்மோஸ்ட் மேலே கோயில்கிட்ட வந்துட்டோம்னு அர்த்தம். இங்கேருந்து கொஞ்ச தூரம் போனாலே சுந்தரமகாலிங்கத்துக்கு போயிடலாம். இந்த பிலாவடி கருப்புசாமியை பொறுத்த வரைக்கும் சதுரகிரி மலையோட முக்கியமான ஒரு காவல் தெய்வமா பார்க்கப்படுறாரு. பலா மரத்தடியில இருக்கிறதால இவருக்கு பிலாவடி கருப்புசாமின்னு பேர் உண்டு. அதே மாதிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு மொட்டை போடுறவங்களும் இங்கே பிலாவடி கருப்பசாமி கோயில் பக்கத்துல தான் மொட்டை போட்டு இங்கே ஓடுற ஓடையில குளிச்சுட்டு அப்படியே மேலே சாமி கும்பிட போவாங்க. நாமளும் பிலாவடி கருப்பசாமியை கும்பிட்டுட்டு அப்படியே மேலே நடக்கலாம். இங்கே முன்னாடி கடைகள் இருக்கும், பூஜைக்கு தேவையான ஜாமான் வாங்கிக்கலாம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா 2 ஆர்ச் வரும். இந்த பக்கம் ஆர்ச் பார்த்தீங்கன்னா சந்தன மகாலிங்கத்தோட ஆர்ச். இது வழியா நடந்து போனால் சந்தன மகாலிங்கத்துக்கு போகலாம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுந்தர மகாலிங்கம் ஆர்ச் இருக்கும். இங்கே நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. ஏன்னா அந்த சுந்தர மகாலிங்கம் ஆர்ச் வந்து பார்க்கவே சூப்பராக இருக்கும். ஸோ எப்போவுமே நானும் வந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பேன். உள்ள வீடியோலாம் எடுக்க முடியாதுங்க. இதுதான் சுந்தர மகாலிங்கத்தோட கோயில். ரொம்ப சின்ன கோயில். ஆனால் உள்ள இருக்க லிங்கம் வந்து இயற்கையாக சுயம்புவாக தோன்றின லிங்கம். பார்க்கவே அழகாக பிரமிப்பாக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்க. இந்த சுந்தர மகாலிங்கத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தியும் இருப்பாரு. அவரும் சுயம்புலிங்கம் தான். இந்த 2 பேரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செஞ்சுட்டு அடுத்து சந்தன மகாலிங்கத்தை நோக்கி போகலாம். சுந்தர மகாலிங்கத்துக்கு சைட்லேயே ஒரு பாதை இருக்கும். அது வழியாக நடந்து போனாலே சந்தன மகாலிங்கத்துக்கான பாதைக்கு போயிடலாம். இது வழியாக அப்படியே நடந்து போனீங்கன்னா அந்த ஆர்ச் வந்துடும். அந்த ஆர்ச்சில் அப்படியே நடந்து போனால் இந்த இரும்பு பாலம் இருக்கும். இந்த இரும்பு பாலத்தை கடந்து போனால் ஒரு 100 படிக்கட்டை மேலே ஏறி போகணும். இந்த படிக்கட்டை மேலே ஏறி போனால் சந்தன மகாலிங்கத்தை ரீச் பண்ணலாம். உள்ளே வந்து சந்தன மகாலிங்கமும் சந்தன மகாதேவி, சந்தன முருகன் இவங்களாம் இருப்பாங்க.
ஸோ அவங்களெல்லாம் முதல்ல தரிசனம் செய்யலாம்.
ஒரு வழியாக சந்தன மகாலிங்கம் தரிசனம் முடிஞ்சது. உள்ள வந்து சிவன் சந்தன மகாலிங்கமாகவும் இருக்காரு, கூட சந்தன முருகன், சந்தன மகாதேவி இவங்கெல்லாம் இருக்காங்க. சந்தன மகாலிங்கத்தோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி சந்தனம் வச்சு விட்ருவாங்க.
இந்த சதுரகிரி மலையில மொத்தம் 5 வகையான லிங்கங்கள் இருக்குங்க. ஒன்று சுந்தர மகாலிங்கம், சுந்தரமூர்த்தி, சந்தன மகாலிங்கம், வரும்போது பார்த்த இரட்டை லிங்கம். ஒன்றே ஒன்று என்னன்னா பெரிய மகாலிங்கம். அது வந்து தடை செய்யப்பட்ட பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் இருக்குது. அங்கே போகிறதுக்கு அனுமதி இல்லை. அதோட ஃபோட்டோ மட்டும் இங்கே அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, தரிசனம் முடிஞ்சது. இனி அடுத்து சாப்பிட வேண்டியது தான். இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கோயில் நிர்வாகம் சார்பாக டெய்லியுமே இங்கே அன்னதானம் போட்டுருக்காங்க. இப்போது யோசிச்சு பாருங்க, அந்த மலையில நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்ததே பெரிய விஷயமா இருக்கு. இவங்க இந்த கஷ்டத்துல இந்த பொருட்கள்லாம் தூக்கிட்டு வந்து அதை சமைச்சு நமக்கு பக்தர்களுக்கு வந்து சாப்பாடு போடுறாங்க. உண்மையிலே ரொம்ப நல்ல விஷயம். மலை ஏறி வரும்போது கண்டிப்பாக நமக்கு அதிகமாக டயர்ட் ஆகும். அதுவும் மேலே ஏறி வந்து சாமி தரிசனம் பண்ணி முடிக்கும் போது மதியானத்துக்கு மேலே ஆகிடும், பசிக்கும் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரியான சமயங்களில் இந்த அன்னதானம் வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். ஏன்னா வேற எங்கேயுமே இங்கே சாப்பாடு கிடைக்காது. அவ்வளோதாங்க. இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கோம். இறங்குறதுக்கு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏறுறதுக்கு ஒரு 3 மணி நேரம், இறங்குறதுக்கு 1.5 மணி நேரம் சேர்த்து மொத்தம் ஒரு 4.5 மணி நேரத்தில் இந்த மலையை ஏறி முடிச்சிடலாம் சராசரியாக ஒரு மனுஷனால. இது டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த மனுஷங்களுக்கு ஏற்ற மாதிரி இது மாறும். இறங்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏறும்போது டயர்ட் மட்டும்தான் ஆகும். இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகும். ஸோ ஒவ்வொரு அடியுமே கவனமாக எடுத்து வைக்கணும். இல்லைன்னா வலிக்கு கீழே வந்துடுவோம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இறங்கணும். அதிகமாக டயர்டும் ஆகும். எப்போவுமே இதுக்கு ரெடியாக இருக்கணும். வரும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த மலை ஏறி முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல உடல் வலிமை, மன வலிமை இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் இங்கே வந்து இறந்தும் போயிருக்காங்க. இப்போ நான் போகிற வழியில் அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை கண்ணில் பார்க்க வேண்டியதாயிருச்சு. இந்த மலைக்கு நான் எத்தனை தடவை வந்திருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நான் கண்ணால் பார்ப்பேன்றதை நினச்சி கூட நான் பார்க்கல. அதாவது என்னன்னா, மலையேறி வந்த ஒரு பெரியவர் ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாரு. இதில் கஷ்டம் என்னன்னா, கூட யாருமே இல்லை. ஸோ இறந்து போனவரை வச்சுட்டு எப்படி கீழே கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. கீழே கொண்டு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து தூக்கிட்டு தான் போனோம். அதுக்கு ஒரு 8,000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு. ஆனால் அங்கே யாருமே அவர் கூட யாருமே இல்லாதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் வந்து அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு அந்த பெரியவர் வந்து கீழே கொண்டு போனாங்க. பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கோயிலுக்கு வந்திருக்காரு, ஆனால் வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சுன்றது என்னால் எனக்கு அதுக்கடுத்து பேசவே முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா நான் இந்த மாதிரி விஷயத்த கேள்விப்பட்டிருக்கீங்க அடிக்கடி நடக்குதுன்னு, ஆனால் இப்போ தான் நான் பார்க்குறேன் கண்ணால்.
இருப்பாருன்ற மாதிரி இங்க இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு என்னன்னா, இது வரைக்கும் வரலாறு காணாத பக்தர்கள் கூட்டம் வந்து பெருமாளுக்கும்.
அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கலங்க. அதாவது என்னோட அட்வைஸ் என்னன்னா, உடம்புல பிரச்சனை இருக்கவங்க, முக்கியமா மூச்சு திணறல் இருக்கவங்க, இதய கோளாறு பிரச்சனை இருக்கவங்க தயவு செஞ்சு ஹெல்த்தை பாருங்க. இங்கே வர வேண்டாம். கடவுள் வந்து கண்டிப்பாக உடம்புல பிரச்சனையை வச்சுட்டு தான் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப கஷ்டங்க. கீழே கொண்டு போகணுன்னா டோலி கட்டி தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு 8,000லேருந்து 10,000 செலவாகும். இப்போ பிரச்சனையே அங்கே அதுதான். ஏன்னா 10,000 ரூபாய் வந்து அங்கே யாருக்கிட்டையுமே இல்லை. ஸோ கடைசியில் வந்து எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு தான் அவரை கீழே கொண்டு போனாங்க.
ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன், யாருக்குமே அப்படி வரக்கூடாது. ஒரு வழியாக கீழே இறங்கிட்டேங்க. தயவு செஞ்சு நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், நல்ல ஹெல்த்தோட இருந்தால் மட்டும் இங்கே வாங்க. இந்த இடத்துக்கு எப்படி வர்றது, பஸ் ஃபெசிலிட்டி எப்படி இருக்கும், எப்போல்லாம் வரலான்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த சதுரகிரி மலையோட வரலாறே வந்து ரொம்ப வித்தியாசமானது, கேட்கவே வந்து வியப்பாக இருக்கும். அதை பற்றின ஒரு வீடியோ வந்து அடுத்ததாக போடுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணுங்கள். Thank you.